ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்டு இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய மாசி மாதத்தில் மகா நட்சத்திரம் வரும். அதை வந்து நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம். நம்ம சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுவாங்க. இப்போ நம்ம திருவண்ணாமலையரை தரிசனம் பார்த்துட்டே மாசி மகத்தோட சிறப்பம்சத்தை பற்றி இதில் பார்க்கலாம்.
மாசி
மாசி மகம் அப்படின்னு சொல்கிறது மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரும். அதை தான் மாசி மகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வர்றது தான் மகா மகம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம்.
மாசி
மாசி மக நட்சத்திரத்தை ஒட்டி மறுநாள் வந்து பௌர்ணமி வரும். அந்த நாளில் நம்ம சிவபெருமான் கோவிலில் கிரிவலம் வந்து வழிபாடு செய்யறதுனால நமக்கு இருக்கிற கடன் எல்லாம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா அடுத்த பிறவி இருக்காது அப்படின்னும் சொல்லுவாங்க.
மாசி
மகத்து அன்னைக்கு தான் எல்லா ஒரு கோவில்கள்லையும் தெப்போற்சவம் நடக்கும். ஏன்னா நீர்நிலையில வாழ்கின்ற உயிரினங்கள் எல்லாருக்குமே பாவம் கழிஞ்சு புண்ணியம் பெறதுக்காக தான் தெய்வம் வந்து தெப்போற்சவத்துல வந்து வீதி உலா வருவாராம்.
மாசி
மகத்து அன்னைக்கு பிரசித்தி பெற்ற கோவில்களில் போயிட்டு நம்ம புனித நீராடிட்டு வந்தோம்னா நம்மளுடைய பாவ வினைகள் எல்லாமே போகும். அதை தான் புனித நீராடுதல், கடலாடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதற்கு பெயர் போன இடம்னா இருக்கிற மகா மக குளம் தான்.
கும்பகோணம்
அங்கே தான் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் நடந்துட்டு இருக்கும்.
மாசி
மாசி மகத்தை அன்னைக்கு எதுக்கு புனித நீராடணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு முறை வந்து ஒன்பது நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி, கிருஷ்ணா அந்த மாதிரி ஒன்பது நதிகள் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சிவபெருமான் கிட்ட போயிட்டு சிவபெருமான் கிட்ட சொல்லியிருக்காங்க, வந்து பாவம் பண்றவங்க புண்ணியம் பண்றவங்க எல்லாருமே வந்து எங்களில் நீராடிட்டு அவங்களுடைய பாவத்தை போக்கிட்டு போயிடுறாங்க.
எல்லாரும்
அந்த பாவம் எல்லாம் எங்க மேல வந்துடுது, எங்களுடைய பாவம் எப்ப கழியிறது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட முறையிட்டிருக்காங்க. அதற்கு தான் சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, மாசி மாதத்துல சிவராத்திரி எல்லாம் அவரை சார்ந்து தானே வரும். அவர் என்ன செஞ்சிருக்காரு, மாசி மாதத்துல வர மகம் நட்சத்திரம் அவங்களுக்காக ஒதுக்கி ஒன்பது நதிகளுக்கும் புண்ணியம் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கும்பகோணத்துல மகா குளம் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்க நீராடுனீங்கன்னா உங்களுடைய பாவம் எல்லாம் கழிஞ்சு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அவங்களுக்கு உத்தரவிட்டாராம். அதனால தான் ஒன்பது நதிகளும் அன்றைய நாள் வந்து மாசி மகத்தை அன்னைக்கு ஒன்பது நதிகளும் வந்து நீராடுவாங்க. அதனால தான் மாசி மகத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க.
அதற்கு
அடுத்தது நம்ம வருண பகவான். வருண பகவான்னா மழை. அவர் வந்து சில சாபக்கேடால ரொம்ப துன்புறுத்திட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல நம்ம சிவபெருமான் தான் போயிட்டு மக மாசி மகம் அன்னைக்கு அவரை வந்து விடுவிச்சிட்டு இருக்காரு. அப்பதான் வருண பகவான் என்ன சொல்லியிருக்காரு, மாசி மகம் அன்னைக்கு யாரெல்லாம் என்னை வந்து புனித நீராடுறாங்களோ அவங்களுக்கு இருக்கிற பாவமெல்லாம் போக்கி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருண பகவான் சொல்லியிருக்காரு. அதனால தான் அன்றைய நாள் வந்து புனித நீராடுதல்ன்றது ரொம்பவே முக்கியத்துவமாக கொண்டாடப்படுவாங்க. அதற்கு அடுத்தது நம்ம சிவபெருமானுக்கு நம்ம முருகப்பெருமான் வந்து பிரணவ மந்திரத்தை கற்றுக் கொடுத்த நாளாகவும் கொண்டாடப்படுறாங்க.
அதற்கு
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பகவான் வந்து உலக நன்மைக்காக பூலோகத்துல இறங்கி உலக மக்கள் கூட ஒரு கோஷ்டியா சேர்ந்து திருகோஷ்டியூர் அப்படின்ற இடத்துல வராக ரூபமா அவதாரம் எடுத்து மூக்கின் நுனியிலே பூமியையே எடுத்து சுமந்த நாள் தான் மாசி மக நட்சத்திரம் அப்படின்னும் சொல்லப்படுது.
தன்னோட இந்த
மாதிரி பல பல வரலாற்று கதைகள் மாசி மக நட்சத்திரத்துக்கு அமைந்திருக்கு. கும்பகோணத்துல நடக்கிறது மகாமகம் அப்படின்னும், வட மாநிலத்துல நடக்கிறது கும்பமேளா அப்படின்னும் சொல்லுவாங்க.
நம்ம தெய்வ
தெய்வங்களுக்கு சிறப்பான மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம விசேஷமா கொண்டாடப்படுறோம். நம்ம வந்து புரட்டாசி மாதம்னா பெருமாள் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம். மாசி மாதம்னா சிவன் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம். ஆடி மாதம் அப்படின்னாலுமே அம்பிகை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம். நம்ம அம்பிகையா அம்பிகை வந்து இந்த மாசி மாதத்துல தாக்ஷாயினியாக வடிவெடுக்கப்பட்டாள் அப்படின்னும் சொல்லப்படுறாங்க.
இவ்வளவு
மகத்துவம் வாய்ந்தது இந்த மாசி மாதத்தோட மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு நாம கோவில்களுக்கு சென்று நம்ம புனித நீராடி நம்ம புண்ணியத்தை பெற்றுக்கலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க நாம வந்து வீடுகள்லேயே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே குளிக்கிறதுக்கு முன்னாடி நாம வந்து செம்புல தலை நிரப்ப தண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு செ
அந்த தண்ணியில ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு அந்த நீரை வந்து நீங்களே வந்து புண்ணிய நதி நீராக நினச்சிட்டு வணங்கணும். காவிரி தாயாகவும் கங்கை த தாயாகவும் இந்த மாதிரி புண்ணிய நதிகளாக நீங்கள் நினச்சி மனசுக்குள்ளேயே நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இந்த தண்ணியை கலந்துக்கோங்க. கலந்துட்டு தலையில் வந்து ஊற்றிக்கும் போது எங்களுடைய பாவமெல்லாம் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கணும் காவிரி தாயே கங்கை தாயே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அன்றைய நாள் நம்ம வீடுகள்லேயே நம்ம இந்த மாதிரி நம்ம பூஜை அறையில் அதே தலையோட வந்து தீபம் ஏற்றி நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு நம்ம வந்து எல்லா ஒரு தெய்வங்களையும் நினச்சி வழிபாடு செய்யணும்.
நீராடி
இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும்.
முடிந்தவரை
மாலை நேரத்தில் நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாசி மகத்தோட வரலாற்றை பற்றியும் நம்ம மாசி மகம் அன்னைக்கு கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி வழிபாடு செய்யலான்றதை பற்றியும் பார்த்தோம்.
நம்ம.
சிவபெருமானுடைய அருளால் மாசி மகத்தன்னைக்கு அனைவரும் வழிபாடு செய்து நற்பலன் அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe my channel. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye. ஓம் நம சிவாயம்.